நம்ம கையில இருக்கு. அந்த ராணுவத்தை கையிலே வைத்துக் கொண்டு கூற்று உடன்று வரினும் மேல் வரினும் கூடி எதிர்க்கின்ற ஆற்றலை கொண்டு நாம் நமது பகைவர்களை எதிர்த்து ஓடவிட வேண்டும். என் அன்பான உறவுகளை, நம்முடைய தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யணும் அப்படின்னு சொன்னா, விக்ரவாண்டி தொகுதியிலே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் தங்களுடைய முரண்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு நீங்கள் ஓரணியில் நிற்க வேண்டும், ஓரணியில் நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் எனப்படுவது வெறுமனே வேட்பாளரை அறிமுகம் செய்துவிட்டு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டமாக அமையாது. எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் எப்படி இருக்கும்? மக்களுக்கு அரசியலை கற்பிக்கக்கூடியதாக இருக்கும். எதற்காக 500 ஆயிரத்திற்கு தங்கள் வாக்கினை விற்கக்கூடிய எமதருமை பெற்றோருக்கு இது நம்ம எதற்காக வாக்கு செலுத்துறோம் என்பதே நமக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல.